பூதலூர் தாலுகா ஐயாசாமி கிராமம், தொண்ணூத்தாறு முந்நூற்றி பதினாறு.
கவர்மெண்ட் வேலை வாங்கி தர அப்புறம் முன்னாடி வந்து நின்று கவர்மெண்ட் வேலை வாங்கி தர பேசுகிறேன்.
பேர் என்ன? ராதாகிருஷ்ணன். என்ன வரைக்கும்? அதாங்க, டிஆர்ஓட்ட போனோம், சென்னை போனோம், அங்கேயும் போய் தாசில்தார்ட்ட போய் மனு கொடுத்துருக்கோம், ஒன்றும் தேவையில்ல. இப்போ இங்கே வந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். இவங்களும் சரியான படி எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அதனால மீண்டும் எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. இது கிடைக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க. இல்லைன்னா நாங்கள் வந்து பைபாஸில் வந்து மறியல் பண்ணுவோம். இல்லைன்னா தீ குளிச்சு நாங்களாம் வந்து செவிலியில் இறந்துடலாம். சிட்டிசன் பண்ண மாரி அத்திப்பட்டி கிராமம் மாரி நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். ரேஷன் கார்டு ஆதார் கார்டு ரிட்டர்ன் பண்ண போகிறோம். ஆமாங்க, எங்கள் ஊருக்கு மேப்பில் போது எங்கே பார்த்து ஆதார் கார்டு ரேஷன் ரேஷன் கார்டுலாம் அதான் ரிட்டர்ன் பண்ணிடுவோம் பார்க்குறோம். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் ஒன்றியம் பூதலூர் தாலுக்கா ஐயாசாமிட்டி கிராமம். ஆறு வருட காலமாக எங்களுக்கு வந்து எங்கள் ஊரோட மேப்பு வரைபடம் வந்து காணா போச்சுங்கிறாங்க, கிழிஞ்சு போச்சுங்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை வந்து நாங்கள் வந்து சென்னை வந்து சென்னையிலையும் போய் பார்த்தோம், அந்த ஆஃபீஸில் டிஆர்ஓவை பார்த்தோம், தாசில்தாரை பார்த்தோம். ஒன்றும் எங்களுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. இன்றைக்கி வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நீங்கள் மனு கொடுத்துருக்கோம். அவங்களும் ஒரு சரியானபடி இது பண்ணல. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரொம்ப ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கோம் அந்த வரைபடம் மேப்பு இல்லாதனால. அதனால் வந்து சரியானபடி எங்களுக்கு ஒரு விடை கிடைக்கலன்னா நாங்கள் வந்து மறியல் போராட்டம் பண்ணுவோம். ஆதார் கார்டு ரேஷன் கார்டெலாம் நாங்கள் வந்து ரிட்டர்ன் பண்ணலான்னு இருக்கோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட. சிட்டிசன் படம் மாரி எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறேனே தெரில. நாங்கள் வந்து அத்திப்பட்டி கிராமம் மாரி வாழ்ந்துட்டு இருக்கோம்.